ஈரோடு ரன்னர்ஸ் கிளப் சார்பில் நடைபெறவுள்ள ஈரோடு மாரத்தான் போட்டிகளுக்கான மெடல் மற்றும் டி ஷர்ட் அறிமுக விழா நடைபெற்றது. ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள இந்த மாரத்தானில் ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆகிய மூன்று வகையான பிரிவுகளில் இந்த மாரத்தான் நடைபெற உள்ளது. இதில் எட்டு வயது குழந்தைகள் முதல் எண்பது வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த போட்டிக்கான மெடல் மற்றும் டி ஷர்ட் ஸ்பான்சர் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அறிமுக விழாவில் ஈரோடு நகரின் முக்கிய பிரமுகர்கள், ரன்னர்ஸ் கிளப் நிர்வாகிகள் மற்றும் ஈரோடு மாரத்தான் போட்டிகளை ஒருங்கிணைத்து நடத்துகின்ற நிர்வாகிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம்.
இங்க பாருங்க.